அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் என்ற தகவலின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலின் சுருக்கத்தை தெரிந்து வருகிறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஐந்தாம் வரைக்குமான தகவலில் செலவைகளை முந்தைய தகவலிலே பரிமாறிக்கொண்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பத்தி நான்காம் வயதாக இருக்கின்ற பொழுதுதான் அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய இல்லத்தை இஸ்லாமிய தகவல்களை பரிமாறிக்கொள்ள, இபாதத்துக்களை செய்து கொள்ள அந்த இல்லத்தை தேர்வு செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பத்தி ஐந்தாம் வயதாக இருக்கின்ற பொழுதுதான் சஹாபாக்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மக்கா குறைஷிகள் சொல்லன்னா துயரத்தை கொடுத்து மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்ற பொழுதுதான் ஹிஜரத்து செல்வதற்குண்டான அறிவுரையை கூறி பன்னிரண்டு நபித்தோழர்கள் நான்கு சஹாபிய பெண்மணிகள் என்கின்ற வகையில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தலைமையிலே ஹபஷாவுக்கு ஹிஜரத்து செல்கின்றார்கள். அப்படி ஹிஜரத்து சென்றிருக்கின்ற பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா காபிர்களெல்லாம் காபாவிலே ஒன்று கூடியிருக்கின்ற பொழுது, முக்கிய தலைவர்களெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சென்று அவர்களுக்கு முன்பாக சூரா நஜ்மை முழுவதுமாக ஓதி காட்டுகின்றார்கள். இதுவரைக்கும் குர்ஆன் வசனங்களை காதில் வாங்கக்கூடாது என்று தம்முடைய தோழர்களுக்கு மத்தியில் எல்லாம் அறிவுரை கூறி, குர்ஆன் வசனம் கேட்கின்ற பொழுது காதை பொத்திக் கொள்ளுங்கள் அல்லது வேறு ஏதாவது வீண் வேலைகளிலே ஈடுபடுங்கள் என்று என்றெல்லாம் சொல்லி வந்த அந்த மக்கா காஃபிர்கள், குறைஷி தலைவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இவர்களெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்ற பொழுது கஅபாவிலே இவர்களெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்ற பொழுது சூரா நஜ்மை ஓதி காட்ட ஒட்டுமொத்தமாக எல்லோருமாக சேர்ந்து சஜிதாவிலே வீழ்ந்தார்கள். இந்த சஜிதாவிலே வீழ்ந்த இந்த சூழல் அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்திலே ஒரு விதமான அச்சத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகின்ற அந்த வசனத்தினுடைய ஒரு ஈர்ப்பின் காரணமாக எல்லோரும் சஜிதாவிலே வீழ்ந்தார்கள். இந்த சஜிதா செய்து விட்டார்கள் எல்லோரும் என்கின்ற அந்த தகவல் மக்காவில் உண்டானவர்களெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கின்ற தகவா தவறான தகவல் ஹபஷாவிலே இருக்கின்ற அந்த நபித்தோழர்களுக்கு கிடைக்க அவர்களெல்லாம் அதை நம்பி மீண்டும் மக்காவை நோக்கி வருகின்றார்கள்.
வருகின்ற வழியில் தான் அவர்களுக்கு தகவல் கிடைக்கிறது. இல்லை, தவறான தகவல் என்கின்ற பொழுது சிலர் மீண்டும் ஹபஷாவை நோக்கி செல்ல, சிலர்கள் யாருக்கும் தெரியா வண்ணம் மீண்டும் மக்காவுக்குள் வந்து விடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது முடிந்து நாற்பத்தி ஆறாம் வயது இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் தான் மீண்டும் இந்த காபிர்களுடைய இன்னல்களும் தொல்லைகளும் தாங்க முடியாததினால் சஹாபாக்களை ஹபஷாவுக்கு மீண்டும் ஹிஜரத்து செல்வதற்குண்டான ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதுதான் எண்பத்தி மூன்று நபித்தோழர்களும் பத்தொம்போது சஹாபிய பெண்களுமாக சேர்ந்து ஹபஷாவை நோக்கி மிகப்பெரிய சோதனைகளுக்கும் காபிர்களுடைய எதிர்ப்புக்கும் மத்தியிலே யாரும் அறியா வண்ணம் அவர்கள் மீண்டும் ஹபஷாவை நோக்கி சென்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பத்தி ஆறாம் வயது இருக்கின்ற பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அது மிகப்பெரிய ஒரு வரலாறு கொண்ட செய்தி இருந்தாலும் சுருக்கத்துக்காக கொண்டு நினைவுக்கு சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பத்தி ஆறாம் வயதாக இருக்கின்ற பொழுது ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று மூன்று நாட்களில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான நிகழ்வாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் இந்த இரண்டு பேர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஒரு ஆறுதலான மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பதாம் வயதாக இருக்கின்ற பொழுது அபு தாலிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையாக இருந்த அபு தாலிப் அவர்களுடைய மரணம் நிகழ்கிறது. அபு தாலிப்பினுடைய மரணம் நிகழ்ந்து இரண்டு மாதங்கள் கழிந்திருக்காது ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மரணமும் அங்கே நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய கவலையையும் துன்பத்தையும் இந்த நிகழ்வு தந்தது. அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே ஐம்பதாம் வயதில் தான் சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். இந்த நிகழ்வுகளுக்கு இடையில் தான் மக்காவிலே இஸ்லாத்தை பற்றி உண்டான செய்திகளை எடுத்துச் சொல்லி மக்களெல்லாம் புறக்கணிக்க, இந்த இரண்டு பேர்களுடைய வஃபாத்துக்கு பின்பாக மிகப்பெரிய இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இஸ்லாத்தை வெளிப்பகுதிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற வகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே ஐம்பதாம் வயது நபித்துவத்தினுடைய பத்து ஆண்டுகள் முடிந்திருக்கின்ற அந்த காலகட்டத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபை நோக்கி தங்களுடைய பயணத்தை திருப்புகின்றார்கள். இஸ்லாமிய போதனைகளை எடுத்துச் செல்ல அதற்கான முயற்சியை கையாளுகின்றார்கள். அடுத்தடுத்து உண்டான நிகழ்வுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சந்திக்கின்றார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்து உண்டான நிகழ்வுகளிலே தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.